Good morning everyone. நம்ம லைஃப்பில் நம்ம எதையாவது ஒன்று எய்ம் பண்ணணுங்கிற எண்ணம் எல்லாருக்கும் இருக்கும். அதே போல் அதை அதை எப்படி நம்ம அச்சீவ் பண்ணுறது, எப்படி ஜெயிக்கிறதுங்கிறதுக்கு Socrates என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிற ஃபார்முலா என்னன்னு நம்ம இந்த கதையில் பார்க்க போகிறோம். Socrates ஒரு நாள் வெளியில் நின்றுக்கிட்டு இருக்காரு. நின்றுருக்கும்போது அவருடைய சீடர் வந்து சாக்ரட்டிஸ்ட்டை கேட்குறாரு, வாழ்க்கையில் வெற்றி பெறுவது எப்படி, எப்படி ஜெயிக்கிறது அப்படிங்கிறன்னு எனக்கு அந்த ஜெயிக்கிறதுக்கான ஃபார்முலா மட்டும் நீங்கள் சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. Socrates என்ன பதில் சொல்கிறாருன்னா, ஏன் நம்ம நின்றுட்டு டயத்தை வேஸ்ட் பண்ணணும், வா அப்படியே பேசிக்கிட்டே இந்த ஆற்றை கடந்து போகும்போது நான் உனக்கு அந்த ஃபார்முலாவை சொல்கிறேன் அப்படின்னு கூட்டிகிட்டு போகிறாரு. இவரும் ஆசிரியர் கூப்பிடுகிறார் என்று அவருடன் செல்கிறார். ஆற்றை கடக்க இருவரும் முயற்சி செய்கின்றனர். தண்ணீர் வெள்ளம் அதிகமாக வருகிறது. நடு நடுப்ப நடுப்பக்கம் செல்லும் பொழுது தண்ணீர் மிகவும் அதிகமாக வருகிறது. Socrates கிட்டத்தட்ட ஆறு அடி உயரம் கொண்டவர். அவர் வேகமாக நீந்தி செல்கிறார். அவருடைய சீடரோ உயரத்தில் மிகவும் குறைந்தவர். அவருக்கு தண்ணீரானது கழுத்தளவு வந்துவிட்டது. அந்த நேரத்தில் Socrates அவருடைய தலையை பிடித்து தண்ணீருக்குள் அழுத்தி விடுகிறார். இவரோ தன்னை திமிர் கொண்டு அந்த தண்ணீரை விட்டு திமிரி கொண்டு வெளியிலே வந்து நீச்சல் அடித்து மறுக்கரைக்கு செல்ல முயல்கிறார். Socrates கா ஆற்றை கடப்பதற்குள் அவருடைய சீடர் வந்து சாக்ரட்டிஸிற்கு முன்பாகவே ஆற்றை கடந்து வந்து நின்று கொண்டிருக்கிறார். சாக்ரட்டிஸை பார்த்து மிகவும் கோபமாக, எனக்கு வாழ்க்கையில் ஜெயிப்பது எப்படி அப்படிங்கிற தத்துவத்தை உங்களிடம் கேட்கலாம் என்று வந்தால் நீங்களோ என்னை கொலை செய்ய அல்லவா முயற்சி செய்தீர்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. Socrates சிரித்துக்கொண்டே, உன்னை நான் தண்ணீருக்குள் அழுத்தும் பொழுது உனக்கு நிறைய காற்று தேவைப்பட்டது. ஸோ நீ உன்னை திமிரி திமிரி கொண்டு தண்ணீருக்கு மேலே வர முற்பட்டு நீந்தி வந்து முன்னதாகவே வந்தாய். நமக்கு என்ன தேவை என்பதை நாம் அறிந்து அதற்கான முயற்சிகளை கண்டினியூவஸாக நம்ம பண்ணும்போது நிச்சயமாக நம்ம ஜெயிப்போம். எல்லாருக்கும் ஒரு ஒரு எய்ம் இருக்கும். அந்த எய்முக்கான எண் நெருப்பானது நெஞ்சில் எரிந்து கொண்டே தான் இருக்கும். அதை அணைய விடாமல் நாம் அதற்கான முய தொடர் முயற்சிகளை செய்து கொண்டே இருந்தால் நிச்சயம் நம்ம வெற்றி பெறலாம். பட் எல்லாரும் அப்படி செய்கிறது கிடையாது. ஒரு சிலர் மட்டும்தான் அவங்களுடைய எய்மில் குறிக்கோளோட அவங்க வந்து அதை கான்சன்ட்ரேட் பண்ணி அதற்கான வேலைகளை தொடர்ச்சியாக செய்து கொண்டே இருப்பார்கள். அவர்கள் மட்டும்தான் வாழ்க்கையில் வெற்றி பெறுகிறார்கள். சிலர் வந்து அதற்கான எண்ணங்கள் மட்டும் இருந்தாலும் அதற்கான எஃபர்ட் போடாமல் அவரவர்கள் வேலையை பார்ப்பதால் அவர்களால் வெற்றி வாழ்க்கையில் வெற்றி பெற முடிவதில்லை என்று Socrates பதில் சொன்னார். சீடருக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அவர் சொன்ன பதிலை ஏற்றுக்கொண்டு அவர் சென்று விட்டார். உங்களுக்கு இந்த ஸ்டோரிஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for your continuous support. Thank you all.